தீபாவளியை கொண்டாட விடாம எங்கட வர்ண பகவான் வந்து அடி அடி என்று அடிச்சு ஊற்றி கொண்டிருக்கிறார். விடிய தொடக்கம் பெய்யுது மழை. பாருங்க, உங்களோட இடத்துல வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்கிறதுனால நாங்கள் இங்கே வந்து வாளியல் வீணியல் இதுகளை வச்சு தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறோம். சரியான மழை பாருங்கோ. நல்ல மழை அடிக்குது, நல்ல மழை அடிக்குது. நல்ல மழை அடிக்குது. பாப்போம், ரோட்டுக்கு போய் பாப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு நிலவரங்கள். சரியான மழை பெய்யுது பாருங்க எங்களோட ஊர்ல. உங்களோட ஊர்ல எப்படி இருக்குது மழையா வெயிலா? இன்றைக்கு தீபாவளி பண்டிகை கொண்டாட முடியவில்லை, வேதனை. பாருங்க வெள்ளம் ஓடுது வேறடிச்சு. இதுதான் எங்கட ஆறு. சரியான மழை. மழைக்கு ஒரு ஆள் கூட பிடிச்சு கொண்டு போகுது சைக்கிள்ல.
விடிய தொடக்கம் பெய்யுது, சரியான மழை. என்ன செய்கிற, ஒரு இடம் போயிடாது, இப்படியே இருக்க வேண்டியான் வீட்டுக்குள்ள. கச்சானுகள் பயிர்கள் வறுத்து வச்சிருந்தாலும் சாப்பிடலாம், அதையும் விட்டுட்டான். நான் ஜிஎஸ் ஆஃபீஸ் போகிற பாதை வேறங்க. G45. வெள்ளம் ஓடுது, வெள்ளம் ஓடுது. ஆறு போல பாயுது ரோட்டால வெள்ளம் பாருங்க. நன்றி, வணக்கம். பாய் பாய்.